வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து ஐயப்பன் சுவாமியை பற்றி தான். அவரை பற்றிய பதிவை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். சுவாமி ஐயப்பனுக்கு நாடெல்லா இடத்துலையுமே ஐயப்பன் கோவில் இருக்கும். சாஸ்தா என்னும் சுவாமி ஐயப்பன் சுயம்புவாக தோன்றிய தோன்றிய ஆலயத்தை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அந்நியர்களின் படையெடுப்பை தாக்குப்பிடித்து சுவாமி ஐயப்பன் இன்னும் அதே இடத்துல தான் இருக்கிறாரு. எளிமையாக அவர் அருள் பாவிக்கின்றார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அவர் அருளை வாரி வழங்குகின்றார். தன்னை நம்பி வரும் பக்தர்களின் குறைகளை அவர் தீர்த்து வைக்கின்றார். பக்தர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவங்க பிரச்சனையெல்லாம் ஸ்ரீ ஐயப்பனை நம்பி வருபவர்களை ஸ்ரீ ஐயப்பன் காத்தருள் புரிகின்றார். மூவேந்தர் காலம் சேர மன்னர்களின் ஆட்சிக்கு பின் பல்லவர்கள் ஆட்சியிலும் பாலக்காடு பகுதி இருந்துள்ளது. பல்லவர்கள் சேர மன்னர்களுக்கு பிறகு வேறு சமூகத்தினர் சிலர் இப்பகுதியை ஆட்சி செய்தனர். இவர்கள் ஆண்ட பகுதி வள்ளுவ நாடு, கொல்லங்கோடு, பாலக்காடு என மூன்று பிரிவுகளாக இருந்தது. இதில் பாலக்காட்டை சேகரி வர்மா என்ற அரசர் ஆட்சி செய்து வந்தார். இப்பகுதி வந்து கோழிக்கோடு கோழிக்கோடு அரசனான சாமுத்திரி ஐதர் அலி திப்பு சுல்தானை அடுத்து ஆங்கிலேயருக்கு வசமானது. ஆங்கில ஆட்சியில் சிதைக்கப்பட்ட எண்ணற்ற ஆலயங்களில் ஒன்றாக முடப்பக்காடு ஆலயமும் இறை இருந்தது. ஆனால் இந்த ஆலய வளாகத்தில் எளிய ஆலயமாக இருந்த சாஸ்தா சுயம்பு திருமேனி ஆலயம் பாதிக்கப்படவே இல்லை. ஆங்கிலேயர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க ஆட்சி காலத்தில் நம்ம ஆலயங்கள் எல்லாத்தையுமே சிதைச்சிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் இடித்து தள்ளிட்டு. ஆனாலும் நம்ம சுவாமி ஐயப்பன் கோவிலில் வந்து அந்த சுயம்பு வ வடிவமாக அருள் பாவிக்கின்ற ஐயப்பன் மேலே ஒரு சேதாரம் கூட ஏற்படவில்லையாம். திருமேனி ஆலயம் பாதிக்கப்படவே இல்லை. ஆலயம் கூட அவன் பாதிக்கலை பெரிய அளவில். அதன் பிறகு அந்த ஆலய வளாகம் பல நூறு ஆண்டுகள் வந்து கவனிப்பாரற்று அது கடந்தது. இந்த நிலையில் அப்பகுதியில் வாழ்ந்த அடியார் பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, இந்த ஆலயத்தின் உண்மை நிலையை அறிய தேவ பிரசன்னம் மற்றும் தாம்பூல பிரசன்னம் ஆகியவற்றை பார்த்தனர். அதில் இங்கே பழமையான இரண்டு ஆலயங்கள் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அதன்படி பெரிய ஆலயம் சுப்பிரமணிய ஆலயம் என்றும் சிறிய ஆலயம் சாஸ்தாவின் சுயம்பு வடிவம் என்றும் தெரிய வந்தது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த அந்த ஊர் மக்கள் என்ன செஞ்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆலயம் எழுப்பும் பணியில் அவங்க ஈடுபட்டாங்க. ஆலயம் திருப்பணியில் கோயம்புத்தூரை சேர்ந்த அடியவர் ஒருவர் இந்த ஆலயத்தின் புன் புனரமைப்பிற்கு பெரிதும் உதவினார். அதன் பயனாக இவ்வாலயத்தில் இன்று புதுப்பிக்கப்பட்டுள்ளது. சேதமடை அடைந்திருந்த சுப்பிரமணி சிலையும் அதே கலை நயத்துடன் வடிவமைக்கப்பட்டு பக்தர்கள் வழிபாட்டுக்கு வந்திருக்கு. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா பாரத பு பாரத புலா ஆற்றில் வடகரையில் மேடான பகுதியில் அமைந்திருக்கு. எளிய சுயம்பு சாஸ்தா ஆலயம், பெரிய வடிவிலான சுப்பிரமணிய சுப்பிரமணிய ஆலயம், வலது பின்புறம் நாகர்கள் சன்னதி என அனைத்தும் கிழக்கு நோக்கி இருக்க அமைக்கப்பட்டுள்ளன. தென்கிழக்கில் மருத்துவ குணம் கொண்ட தீர்த்த கிணறு இருக்குது. அந்த தீர்த்த கிணறும் சீரமைச்சு அந்த தீர்த்த கிணறு பயன்பாட்டுக்கு வந்துடுது. இவ்வாலயத்தில் தொன்மைக்கு சான்றுகளாக இதன் கட்டிட அமைப்பு சுயம்பு ஐயப்பனின் திருமேனியும் காட்சி அளிக்கின்றன. இந்த ஆலயம் வெட் வெட்டுக்கல் எனப்படும் கற்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் பல்வேறு பழங்கால ஆலயங்களில் அதே அமைப்பு காணப்படுகின்றன. இது முருகரின் வடிவம் மிகவும் கலைநயத்துடன் உள்ளன. குறிப்பிடத்தக்கது இது. சுப்பிரமணியன் நின்ற கோலத்தில் வலது கையில் ஞானப்பழம் தாங்கியும் இடது கையில் இடுப்பில் தாங்கியும் கூடவே தண்டத்தையும் தாங்கியபடி புன்னகை பூத்த முகத்துடன் அவர் காட்சி கொடுக்கிறார். முருகர் ஆலயத்தில் வலது முன்புறத்தில் எளிய சன்னதியான சுயம்பு ஐயப்ப சன்னதி அமைந்துள்ளது. ஸ்ரீ கோவில் என்னும் கருவறைக்குள்ள ஐயப்பன் திருமேனி பழமையானது மற்றும் சுயம்பு என்பதை உறுதி செய்கின்றது.
இவர் திருமேனியை சுற்றி கேரளா பாணியில் அவங்க கூரை அமைச்சிருக்காங்க. இவரின் மேல் பகுதி மூ மூடப்படாமல் வானம் பார்த்த பூமியாக உள்ளது. இது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. மழை, வெயில், காற்று என அனைத்தையும் ஏற்கும் திருமேனியாக சுயம்பு ஐயப்பன் காட்சி கொடுக்கின்றார். இவரின் திருமேனி லிங்க திருமேனி வடிவமாக அமைந்துள்ளது. சுவாமி ஐயப்பன் அபு அபூர்வ கோலம் இப்புண்ணிய பூமியில் அமைந்துள்ளது. இங்குள்ள பழமையான ஒரு கல் விளக்கு அடியார் ஒருவரால் வழ வழங்கப்பட்டதை உறுதி செய்யும் விதமாக விளக்கின் பாதத்தில் திருப்பாததாச கண்ணர்பட்டர் என்ற மலையாள வரிகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. தைப்பூசத்தை மையமாக வைத்து பதினைந்து நாட்கள் பிரம்மோற்சவம் விழா வந்து ரொம்ப எளிமையாக நடக்கப்படுகின்றது. ஆலய பூஜைகள் தினந்தோறும் எளிமையான முறையில் நடக்குது. இங்குள்ள இறைவன் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரம் அவர் கொடுக்குறாரு. கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்றார். கேரள மாநிலத்தில் அமர்ந்த அமர்ந்த கோல ஐயப்பன் ஆலயங்கள் நிறைந்திருந்தாலும் சுயம்பு ஐயப்பன் இவர் ஒருவரே என்பது தனி சிறப்பு இந்த கோவிலுக்கு. தினமும் காலையில் ஐந்து மணியிலிருந்து மாலை ஏழு முப்பது மணி வரை சுவாமி தரிசனம் செய்யலாம். என்றாலும் சுயம்பு ஐயப்பனை எப்பொழுதும் தரிசிக்க ஏதுவாக கருவறை கதவுகள் அமைந்துள்ளன. குருவாயூர் செல்லும் வழியில் அன்பர்கள் அபூர்வ சுயம்பு ஐயப்பனை தரிசித்து அருள் பெறலாம். ஸ்ரீ ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் ரொம்பவே விசேஷம். ஐயப்பன் பக்தர்கள் அனைவருமே வந்து கார்த்திகை மாதம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிக்க இத்திருக்கோவிலுக்கு போவாங்க. அவங்க பிரார்த்தனை அத்தனையுமே ஸ்ரீ ஐயப்பன் வந்து நடத்தி கொடுப்பாங்க. அந்த ஐயப்பன் விரதம் இருந்து போகிற அத்தனை பக்தர்களையும் நாம் ஐயப்பனாகவே பாவித்து அவங்கள வந்து சுவாமி சுவாமின்ட்டு தான் நம்ம கூப்பிடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தர் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு மாதம் விரதம் இருந்து போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஏழு நாள் விரதம் இருந்து போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஐயப்பனுக்கு ரொம்ப சுத்தமாக இருந்து விரதம் இருந்து நம்பிக்கையோடு போகிறேன் அத்தனை பக்தர்களோட பிரார்த்தனையும் ஸ்ரீ ஐயப்பன் நிறைவேற்றி வைக்கின்றார். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.